அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. உடுமலை பல்லடம் பைபாஸுக்கு ரொம்ப பக்கத்தில் 1 ஏக்கர் விலைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 அடி உள்ளே போனால் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. இல்லது கம்பெனி கட்டுறக்கு அல்லது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நிறையா பேர் கேட்டு இருந்திருப்பீங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோவில் காட்டுற பாருங்க, இதே ப்ராப்பர்ட்டி தான். ஒரு சைடு பிஐ பாய்க்காலும் கூட போகுதுங்க. வருஷத்தில் 6 மாதத்துக்கு திருமூர்த்தி மலை தண்ணி வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில். பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். இது பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடுங்க. ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 அடி உள்ளே வரணும். 30 அடி தார் ரோடு. ரொம்ப மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் உடுமலை பல்லடத்தில் இருந்து பக்கத்தில் எதுவுமே இல்லை. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 1.5 கோடி ரூபா சொல்கிற அப்படிங்க. நேராக பார்ட்டிக்கிட்டவே இருக்குது, வியாபாரிக்கிட்ட இல்லை, குறைச்சி பேசலாமுங்க. இந்த மெயின் ரோட்டில் 1.5 கோடிக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் எங்கேயுமே கிடையாது. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி விலைக்கு வந்திருக்குது. இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குது. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் ரோடு. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வேணும் நிறைய பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க, கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகி பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டுக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ரொம்ப பிஸியான ரோடு. இந்த ரோடு வந்துங்க 4 வழிச்சாலை ஆகுது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கும் உடல்பேட்டைக்கும் 4 வழிச்சாலை ஆகுது. உங்களுக்கு எல்லா ப்ரொப்போஷனுக்குமாக மிஸ் பண்ணிடாதீங்க. 1 ஏக்கர் 1.5 கோடி ரூபா சொல்கிற அப்படிங்க. அதில் வேணாலும் 50 சென்ட் கூட பிரித்து கேட்டு பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.